எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன், அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புதுசு நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மீன ராசி, மீனராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீன ராசி கால புருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில பூரட்டாதி நாலாம் பாதமும் உத்திரட்டாதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் ரேவதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மீன ராசி. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், அதாவது இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திய முதல் பகுதி ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இரண்டாவது பகுதியிலேருந்து கொஞ்சம் பொறுமை நிதானம் அதிகமாக உங்களுக்கு தேவை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம், ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்ரமா இருப்பாருங்க. ராசிக்கு பன்னெண்டுல சனி வந்து வக்ரம். அதே மாதிரி செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல ஐந்தாம் இடத்துல நீச்சமாயிடுவார். சூரியனும் பார்த்தீங்கன்னா எட்டுல வந்து நீச்சமாயிடுவார். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து முக்கியமான கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இரண்டாவது பகுதியிலிருந்து ஓரளவுக்கு பலம் இழந்த ஒரு தன்மைக்கு போயிட்டுறாங்க குறிப்பாக, சரிங்களா? அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு. அப்போ முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரியை முதல் பகுதியிலேயே பண்ணிக்கிறது உங்களுடைய சாமர்த்தியத்தனம் அப்படின்னு சொல்லுவேன். சரி, என்னென்ன பலன்கள் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் என்ன, சாதகமற்ற விஷயங்கள் என்னன்னு சொல்லி தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பாக்கியத்தையும் லாபத்தையும் பார்க்கறது சிறப்பு தான். குரு மூன்றுல மறைந்திருந்தாலும் கூட அவர் பார்வைக்கு வலிமை அதிகம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஏழாம் இடத்துல புதன் வந்து உச்சமா இருக்காருங்க. கூட சூரியன் இருந்தாலும் கூட குரு பார்வைக்கு அங்க வலிமை அதிகம். அப்போ திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சலசலப்புகள், கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட ஓரளவுக்கு வாழ்க்கை நல்லாவே போகும், சரிங்களா? அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிற வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் வீண் செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த செலவுகள் ஓரளவுக்கு இந்த மாத்திய முதல் பகுதியில கட்டுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எட்டுல வந்து சுக்கிரன் இருக்காருங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரனும் பன்னெண்டாம் இடத்துல சனியும் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்ராட் போறதுக்கு இந்த காலகட்டம் உகந்த ஒரு காலகட்டமா இருக்கும். அப்போ சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டம் வந்துடுச்சு. இந்த காலகட்டம் நீங்க வந்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அப்ராட் போக முடியுங்க. அதே மாதிரி ஏற்கனவே வந்து ரொம்ப நாளா வந்து வீசா அப்ளை பண்ணிட்டு வீசா வந்து கேன்சல் ஆகிட்டே இருக்கு, இல்லை தடையாயிட்டு இருக்கு, தாமதம் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பா வீசா கிடைச்சிரும், சரிங்களா? வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை இந்த காலகட்டத்துல. ஏன்னா மாதத்துடைய இரண்டாவது பகுதியில புதன் வந்து எட்டாம் இடத்துக்கு வந்துட கூட சூரியனும் சேர்ந்திருப்பார். அதே மாதிரி சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். சரிங்களா? குருவும் சுக்கிரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதுனால ஸோ கொஞ்சம் அந்த வக்ரம் பெற்ற குருவினுடைய பார்வையானது கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. கொஞ்சம் அந்த ஃபேமிலி லைஃப்லையும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, கொஞ்சம் பொறுமையை நீங்க அதிகமாக கையாளுறது சிறப்பாக இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாம் இடம் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஆசைகளை குறிக்கின்ற இடம், காதலை குறிக்கின்ற இடம். சரிங்களா? அந்த இடத்துல செவ்வாயும் வந்து நீச்சமாயிடுவார். சரிங்களா? அப்போ உங்களோட எண்ணங்கள், உங்களோட அபிலாசைகள் எல்லாமே வந்து நிராசை ஆகிறதுக்கான வாய்ப்புகளே கொஞ்சம் அதிகமா இருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களை நீங்க பொறுமையை வந்து அதிகமா நீங்க கையாளணும் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கனால இந்த கண் பார்வை சம்பந்தப்பட்ட மூக்கு, காது, இஎன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு பொருட்களை வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. உடம்புக்கு ஆரோக்கியமான பொருட்களை சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் அப்படின்றது இருக்கும். என்னதான் வந்து எவ்வளோ பெரிய காசு தொகையை போட்டாலும் ஒரு பக்கம் செலவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? குரு பார்வை லாபஸ்தானத்தில் இருக்கனால வருமானம் வருங்க. ஆனால் வரக்கூடிய வருமானமானது ஏதோ ஒரு வகையில காரணமே இல்லாம திடீர்னு ஒரு செலவு வச்சிருங்க. சரிங்களா? ஸோ அப்போ கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறது உங்க கையில தான் இருக்கு. கொஞ்சம் தேவையில்லாம வீண் செலவு பண்ணாதீங்க. அப்படியே செலவு வந்தாலும் ஒரு மாசத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை எப்படியாச்சும் சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சிருங்க. ஏன்னா எதிர்காலத்துல கண்டிப்பா பயன்படும். ஏன்னா அடுத்து மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்க போகுது. சனி இப்போ பன்னெண்டாம் இடத்துல விரய சனியா இருக்கார். சரிங்களா? அப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துல ராசிக்குள்ள சனி பகவான் வருவார். ராசிக்குள்ள சனி வரும்போது இன்னும் கொஞ்சம் மன அழுத்தங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துல பிரச்சனைகள், குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வேலையிலையும் பார்த்தீங்கன்னா பணிச்சுமைகள் அதிகமா இருக்கும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, மீன ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல எக்காரணத்தை கொண்டும் அடுத்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு வேலை மாற்றங்களை பெருசா எதிர்பார்க்காதீங்க. சரிங்களா? ஏன்னா அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையா தான் ஆகும். போற இடத்துல இன்னும் பிரச்சனை தான் அதிகமா இருக்கும், வேலை பளுச்சுமை அதிகமா இருக்கும். சரிங்களா? அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்ப நீங்க ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வேலையில இருக்கீங்களா, தயவு செஞ்சு அதுல அப்படியே இருந்துக்குங்க. அதே மாதிரி வேலையில கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு அப்படியே ஓட்டுங்க. அதன் பிறகு வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்க. அது வரைக்கும் அவசரம் வேண்டாம். அதே மாதிரி தேவையில்லாம இந்த காதல் வாழ்க்கையெல்லாம் போய் சிக்காதீங்க. காதல்ல சிக்கினீங்கன்னா அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. மன ரீதியா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. வீட்டுல பிரச்சனை, சண்டை, வீட்டுல ஒத்துக்கல, ஒரு பிரிவு ஆகிறது, பிரேக்கப் ஆகிறது, ஸோ இதெல்லாம் நடக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காதல்ல சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இப்போவே உஷாராயிக்குங்க. திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பா விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போக மாட்டான். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க முக்கியம். அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்க்கையை வந்து ஒரு மூணு வருஷம் நகர்த்தி கொண்டு போயிட்டீங்கன்னா நிச்சயமா யாராலுமே உங்களை பிரிக்க முடியாது. திருமண வாழ்க்கை சூப்பராகவே இருக்குங்க. சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு. அதே மாதிரி என்ன சொல்றதுங்க, இந்த காலகட்டத்தை போய் குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் சண்டைகள் வரும். சரிங்களா? பணம் விரயங்கள் கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்போ செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இப்பவே கொஞ்சம் சேவிங்ஸை நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டீங்கன்னா அது பிற்காலத்தில் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா மாதத்துல இரண்டாவது பகுதியில் ஐந்துல செவ்வாய் நீச்சமாயிருப்பார், எட்டுல சூரியன் நீச்சமாயிருப்பார். இப்போ இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்க வாங்க பணம் வந்து கொடுக்க வேண்டாம். அது வந்து ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, அவங்களை நம்பி பணத்தை வந்து கொடுக்காதீங்க. அப்புறம் வந்து தேவையில்லாம பணம் விரயம் தான் ஆகும். தேவையில்லாம கொடுத்த காசு திரும்ப வராம நீங்க தான் ஏமாந்து போவீங்க கடைசியில. அப்போ இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் வைஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு க்ரோத் கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களையும் உங்களோட திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸை கொஞ்சம் அதிகப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குரு ஓரளவுக்கு வலுவா இருக்கனால நல்ல ஒரு நாலேஜை வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆன பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காலதாமதம் ஆயிட்டு இருக்கும், அவங்களுக்கு தற்போது அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா பாக்கியத்தை குரு பகவான் பார்க்கிறார். சரிங்களா? அப்ப நான் நல்ல நிச்சயமா நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை அவர் உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல சனி அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கலாம். கொஞ்சம் நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கொஞ்சம் ஹெல்த் ரீதியா அந்த உடல் ரீதியா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்காதீங்க. கொஞ்சம் உடம்புக்கு எது தேவையோ, உடம்புக்கு எது வந்து ஹெல்த்தியோ அத்தகைய பொருட்களை வந்து சாப்பிட்றத பழக்கப்படுத்தும் போது கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும், உங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்குங்க. அதற்கடுத்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் நாலாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி முதல் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி மாலை ஐந்து முப்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல, அதாவது இந்த சந்திரன் எட்டாம் இடத்துல போய் மறையிறாரு பார்த்தீங்களா, அந்த நேரம் அமாவாசையா இருக்கும். பெரும்பாலும் சந்திராஷ்டமம் எப்போ வந்து கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக கொடுக்குன்னா இந்த அமாவாசை டைம்ல, அதே மாதிரி சனியோட சந்திரன் சேர்ந்து, அதே மாதிரி சந்திரனோட ராகு சேர்ந்து, சந்திரனோட கேது சேர்ந்து சந்திராஷ்டமம் வருது பார்த்தீங்களா, அப்பதான் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மன ரீதியான குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எண்ணங்கள் தடுமாறும், ரொம்ப ஸ்டெடியாவே இருக்க மாட்டீங்கன்னு தேவையில்லாம நிறைய விஷயத்த மனசுல போட்டு யோசிச்சு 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 மனசை குழப்பிட்டு இருப்பீங்க. அப்போ எண்ணங்களை தெளிவா வச்சுக்கோங்க. இந்த காலகட்டங்கள்ல கவலைகள்லாம் தூக்கி ஓரம் கட்டுங்க. மைண்டை பாசிட்டிவா வச்சுக்கோங்க. நிறைய வந்து பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தில் முருகர் வழிபாடு அதிகமா பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி விநாயகர் வழிபாடும் நீங்க அதிகமா மேற்கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடும் நீங்க பண்ணலாம் இந்த காலகட்டங்கள்ல. ஸோ வேற வழியே இல்லை, இந்த காலகட்டம் இதில் பண்ணியே ஆகணுன்ற பட்சத்துல இத்தகைய அமைப்பு நீங்க செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்க செய்யும் போது கண்டிப்பா அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. சரிங்களா? அதுல சந்தேகமே வேண்டாம். ஆனா இந்த நாட்கள்ல கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போங்க. வேலை செய்யறதுல கொஞ்சம் பணிச்சுமைகள், அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்க போயிட்டீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.